நேற்றைய தினம் பொதுக்கூட்டம் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு செலுத்தப்பட்ட போது அதில் இதுவரை முப்பத்தொன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே சிறிது நேரத்திலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் மின் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக எவ்வளவு பேர் அந்த கோட்ட நெரிசலில் சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இது செய்தி செய்திகள்லாம் வந்திருக்கு எல்லா ஊடகத்திலையும் செய்தி அதோட டிவி கே கூட்டம் அறிவிக்கப்பட்டு கூட்டம் நடைபெறுகின்ற பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது இதற்கு முன்பு இதே கட்சி டிவி கே கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கின்றார்கள் எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த டிவிக்கே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்து நான் இதை குறிப்பிடுகிறேன் அனைத்து இந்திய அண்ணாந்திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நான் எழுத்துப் பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கிறேன் ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க எந்த மாவட்டத்திலுமே இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு ஏதாவது கூட்ட நெரிசல்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் மற்ற அமைச்சர்களோ அல்லது திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவலர்களை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கிறது இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாராமல் நடுவலையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுவரையோடு செயல்பட வேண்டும் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது முழுமையான பாதுகாப்பு இப்படிப்பட்ட ஆட்சியை நடத்த வேண்டும் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழ்நிலை பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு வந்தால் இந்த தள்ளுமுறைகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவித்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் ஆறு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதுல என்னென்ன குறைபாடு இல்லை அந்த குறைபாடு எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்தும் என்று சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடவர்களுக்கு பாதுகாப்பு அளத வேண்டும் அதேபோல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட கூட்டத்திற்கு ஏற்றவாறு தாங்கள் நடந்து கொள்ளவில்லை காலையிலே நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே பொதுக்கூட்டம் நடத்துவதில்லை பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது இதெல்லாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இது யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நாம் உயிரிழந்து இதுவரை தமிழகம் மட்டுமில்ல இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படுத்தி தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் நிலைமதிக்க முடியாத இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் எந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பொதுமக்கள் என்ற இது மிகுந்த வேதனையோடு கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் ஆக இன்று அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எதையும் சிந்திக்கலாம் அனைத்திய அண்ணாதாரோட முன்னாடி எனது பல்வேறு கட்சிகள் தமிழகத்திலே இருக்கின்றன அவரெல்லாம் பல பல பொதுக்கூட்டங்களை நடத்திருக்கின்றார் அனுபவம் இருக்கின்றார் அந்த ஒரு இடத்துல எவ்வளவு போட்டும் வருது ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு போட்டு வரும் ஒரு தொகுதியில எவ்வளவு போட்டு வருது அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுகுபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அனுபவம் இருக்கின்றது தமிழகத்தில் இருக்கின்ற அரசு கட்சிகள் ஒரு அனுபவம் இருக்கிறது அந்த அடிப்படையிலே பொதுக்கூட்டம் முறைக்கின்ற காரணத்தால் இப்படிப்பட்ட தள்ளுமுறை ஏற்படுகின்ற போது அதை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார் அதை மற்றவர்களும் கடைபிடித்து அதோட காவல்துறையும் இதில் முழு கவனம் செலுத்த வேண்டும் மெரினா கடற்கரையில் அதுல சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்படாத ஏற்பாடு செய்யப்படாத காரணத்தினால சுமார் ஐந்து பேர் இறந்து விட்டாங்க அங்கேயே அப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்று இப்படி ஒரு அரசு கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்றது ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுகின்றது இதெல்லாம் என்னென்ன பிரச்சனை என்பது இன்றைக்கு அரசமும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பு வழங்கியிருந்தார்

ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் என்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுத்துறார்களோ அதே போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை அரசுடைய கடமை காவல்துறை கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது தன ஒரு நபர் கன்சமைச்சிருக்கிறாங்க இவ்வளவு வேகமா துரியமா இந்த ஒரு நபரை கமிஷனர் என்ன நோக்கம் எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்போ நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இரவுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்தான் வந்தேன் உங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கிற செய்தி வச்சு தான் பேச்சில் நான் கொடுத்துருக்கேன் அது மட்டும் இல்லை நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் அது விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறாங்க இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை இருக்கு ஆக அயங்கி விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ் கண்ண தெரியும் கூட்டம் நடத்துறாங்க மேல இருக்கிறாங்க மேல ஏறி பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூத்தி எழுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலண்ட்ல ஒளியில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்றார் எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது நான் தொலைக்காட்சியில பார்த்தேன்

எழுது குடுத்தானே இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா அறே அவருடைய கடமையிலிருந்து தப்பி கலப்பு இருக்காத இந்த அறிப்பை குடுத்துறேன் அப்படிதான் நான் தருவேன் சார் இந்த நிகழ்வுக்கு பொறுப்பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் இது நீங்க கேக்குற கேள்வி இல்ல வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா என்னவோ ஒரு பெரிய சியரம் அப்படிதான் போ இந்தக்கி போன உயிர் மேல போங்க இந்த

கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இனி எதிர்காலத்தில் மிக மிக ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் பார்க்கிறேன் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்னைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிந்தவரை தெரியவில்லை ஆக இது இவ்வளோ பேர் முப்பத்தொம்போது பேர் இவந்திருக்காரு சொன்னால் சாதாரணமாக எழுத்துக்கொள்ள முடியாது எடுத்துக்கலாம் அரசியல் அணுவம் பெருவாக அதாவது பொதுவாக சொல்லுவேன் ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் அவனுக்கு சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக கவனிக்க முடியும் இன்றைக்கு மற்ற கட்சிகள் கட்சிகளெல்லாம் அணுவமுள்ள கட்சிகள் அந்த அணுவமுள்ள கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்குது அந்த கட்டமைப்பு வலையத்துக்குள் அதில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்கப்படுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கு அந்த அணு அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிட்ட பொழுது அதில் சின்ன சின்ன அசம்பங்கள் தவிர்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட பெரும் அசம்பாவங்கள் ஏற்பாடு வேணாம் அவள் தடுப்பதற்கு உண்டான அவர் அவரிடத்தில் இருக்கு மாநாடு நடத்தும் இதில் பதிமூணு பதினாறு லட்சம் பேர் அதே போல பல கூட்டங்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் இருக்குது அதையெல்லாம் அங்க இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள் அவர்கள் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அனுபவம் அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக் தொடர்ந்து எதிர்பாரா எல்லா கூட்டங்களையும் பேசிட்டு இருந்தாரு முதல்வர் இந்த சம்பவம் நடந்த உடனே சென்னையில இருந்து இங்கே வந்ததா இருக்கட்டும் ஒரு நபர் குழு அமைத்ததா இருக்கட்டும் பத்து லட்சம் நிவாரணம் வழங்கியதா இருக்கட்டும் அரசியல் இருக்கும் நினைக்கிறீங்களா சார் எல்லா அரசியலுடைய கடமைங்க முதலமைச்சர் வந்து இந்த செஞ்சதா அந்த அவர் செய்கிறாரு எல்லா அரசாங்கமும் அப்படித்தான் செய்யும் இன்னைக்கு எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட நெருவல்ல ஏற்படுத்தும் போது உடனுக்குடன் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுதா அரசு உடைய கடமை அந்த கடமை தான் அந்த அரசாங்கம் செய்யணும் இதே போல கள்ள நடந்தது நடந்துது ஆனா அப்ப முதல் போகல இப்போ இவ்வளவு ஆரவமா வந்திருக்காரு சோ அதை எப்படி தான் எடுத்துறாங்க அது வேற இது என்ன அது இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் அது வந்து தனிப்பட்ட முறையில்ல அதையுமே அரசாங்கம் செய்த தவறுகாலத்துல தான் அறுபத்தி பேர் உயர் வந்திருக்கிறாங்க ஒரு இறப்பதற்கு அறுபத்தி எட்டு பேர் இரவு முன்பு முந்திய ஒரு சம்பவம் நடந்தது அந்த சம்பவத்துல அங்க இருக்கிற விஷ சாராயத்தை பல பேர் புடிச்சு மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட மருத்துவமனையில சேர்க்கப்பட்டவுடன் அவர் இறக்கின்ற நிலை ஏற்படும் அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுத்தாரு அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்ட அந்த உயிர்களை போய் தவிர்த்திருக்கலாம் ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டு வெளியிட்டது விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த ஏற்பட்டது உண்மை செய்தி விசசாராயம் குறித்து தான் எவர்கள் இறந்திருக்கின்றார்கள் நீங்கள் நிருபர்லாம் கேட்குறீங்க நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில் பார்த்தேன் உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீ இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தி சொல்கிறார் ஆக உண்மை நிலையை அவர்கள் சொல்லி இருந்தால் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டாங்கள முந்தியதுனால அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த சாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள் உயிரிழந்து தவித்திருக்கிறார் ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டிருந்த அடுத்த நாள்

நான் சொன்ன விளக்கம் எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கு ஒரு அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதற்கு முழு பாதுகாப்பு கொடுப்பது அரசியல் கடந்த காவல்துறை எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் தெரியும் இதெல்லாம் உங்களுடைய ஊடகத்தில் பார்த்து தான் சார் இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் விலை மதிக்க முடியாத இவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாக ஏன்னா அரசாங்கம்